அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்களாக சில இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் வந்து நிறையா வந்து நம்ம அப்டுடேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டுரும். அப்ப அப்ப அந்த அப்டுடேட்டுக்கு தள்ள சம்பந்தப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்போது சுக்கிரனை பற்றி தெரிந்தும் தெரியாத ரகசியம், சுக்கிரனை பற்றி தெரிந்தும் தெரியாத ரகசியங்கள். என்ன சார் சுக்கிரனை பற்றி வாழ்க்கையில் வந்து இன்றைய நாளில் வந்து இல்லற இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை எல்லாரும் சுகமாக அனுபவிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்கு. அதற்கு கொடுப்பினை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானை பற்றி ஒரு ரகசியம் சொல்றேன், கேட்டுடுங்க. எப்பயுமே சுக்கிர பகவானை பொறுத்தளவுல யாருமே ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு என்ன என்ன பொசிஷன்ல இருக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கும். சொல்லாத விஷயங்கள் பின்னாடி தான் சொல்லுவேன். சொல்ல சுக்கிரனை பத்தி நான் சொல்லாத விஷயங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப சொல்லாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி வந்து இருக்கிறதுனாலதான் முதல்ல வந்து சுக்கிரன் எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு இது. சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் இருக்கக்கூடாது, தனுசுல இருக்கக்கூடாது, மகரத்தில் இருக்கக்கூடாது, கும்பத்தில் இருக்கக்கூடாது. மற்ற இடத்துல இருக்கலாம். கண்டிப்பாக வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கல்யாணம், கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் குழந்தை பேரு எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு ஜாதகங்களுடைய தன்மைகளில் வந்து ஏன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த சுக்கிரனுக்கு இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அழகா கேட்கலாம். சுக்கிரன் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த ஆறு இடங்களில் இருந்தால் வந்து அவர்கள் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பாதிக்கப்படுவார்கள். இல்லறம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்தியற்ற நிலையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது பார்த்த உடனே சொல்லிடலாம், பார்த்த உடனே சொல்லணும். அப்ப பார்த்த உடனே சொல்லணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொல்றான்னா வந்து இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வீடுகள் வந்து ரெண்டு வீடு இருக்கு இல்லையா? சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து எந்த ஒரு ஜாதகத்திற்கும் எந்த ஒரு ஜாதகருக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கணமாக வந்து நாலு குடையவராக வந்து ஏழு குடையவராக வந்து பத்து குடையவராக வந்து, அதாவது வந்து ரிஷபம் என்று சொல்லக்கூடிய வீடும் துலாம் என்று சொல்லக்கூடிய வீடும் ஒன்று நாலு ஏழு பத்து குடையவர்களாக ஒரு மனிதனுக்கு வந்து, இப்போ ஒருத்தன் கும்பலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னு வச்சுக்க, நாலு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனா வந்துருவார். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா கடகலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர் வந்து நாலு குடையவரா, சுக்கிரன் வந்து நாலு குடையவரா வந்துருவார். அதே சமயத்துல மேசலக்கணத்துல போய் பிறந்தவருக்கு வந்து ஏழு குடையவரா சுக்கிரன் வந்துருவார். விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தவருக்கு வந்து ஏழு குடையவரா சுக்கிரன் வந்துருவார். அதே சமயத்துல பிறந்தவர் சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தவருக்கு வந்து சுக்கிரன் பத்து குடையவரா வருவார், பத்து குடையவரா வருவார். அப்ப இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு ஒன்றாகவோ நாலாகவோ ஏழாகவோ பத்தாகவோ வந்து அவர் சனியினுடைய நட்சத்திரத்தில் நிற்கக்கூடாது. சனியினுடைய நட்சத்திரத்தில் நின்றாச்சு என்று சொன்னால் கண்டிப்பாக பெரிய பாதிப்புகளை வந்து அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாகனமாக இருந்தாலும் சரி, இவர்களை கணவனாக இருந்தால் மனைவி ஏமாற்றி விடுவாள், மனைவியாக இருந்தால் கணவன் ஏமாற்றி விடுவான். இதை ஜோதிடத்தில் வந்து இந்த இந்த பேசிஸை வச்சு வந்து என்ன சொன்னா நுணுக்கமா உள்ள போகணும். எல்லாரும் இன்னைக்கு ஜோதிடம் பார்க்க வர்ற அத்தனை பேருமே வந்து நம்மகிட்ட வந்து ஓப்பனா வந்து என்ன சொன்னாங்கன்னா எதையுமே பேசுவதற்குண்டான வாய்ப்புல வரமாட்டாங்க. என்ன காரணம்னா, மருத்துவத்துறையில போய் டாக்டர்கிட்ட போனாங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? சா டாக்டர் எனக்கு வந்து நெஞ்சில வலிக்கு அங்க வலிக்குன்னுலாம் சொல்லிடுவாங்க. ஆனால் ஜோதிடர்கிட்ட வரும்போது கல்லுள்ளி மங்கம் கணக்கா உட்காந்துருப்பான். கல் கல்லுள்ளி மங்கம் கணக்கா உட்காந்துருப்பான். என்ன சொல்லுதான் பாப்பான். அவன் கொடுக்குற வந்து என்ன சொல்றான்னா, ஆன்லைன்ல வந்து என்ன சொன்னான்னா கொடுத்தா நமக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறான். எங்க இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா லோக்கல்ல இருக்கிறவங்க நேரா வந்து பார்த்தாங்கன்னா ஐநூறு ரூபா தான் வாங்குறோம். ஆன்லைன்ல மட்டும்தான் ஆயிரம் ரூபா வாங்குறோம். ஆனால் வந்து உட்காந்துட்டு என்ன சொல்றான்னா அப்படியே கம்முன்னு சொல்றானா சொல்லலைன்னு பார்ப்பான்னு. என்னன்னா நம்மளை படிக்க வச்சு பாட வச்சு வளர்த்து எல்லாம் செஞ்சு நம்மளை சோதனை பண்ணுவதற்குண்டான ஆதிபத்தியத்தெல்லாம் வருவாங்க. அப்ப அவர்கள் எதையுமே சொல்லவே மாட்டாங்க. நம்ம தான் வந்து என்ன சொல்ற அடிச்சு வெளுக்கணும், அடிச்சு வெளுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடிச்சு வெளுத்தோம்னா என்ன சொல்றான்னா, எந்த ஒரு இப்போ ஒரு குழந்தைகளே வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரன் மிதுனம் கன்னி, மிதுனம் க கடகம் சிம்மம் தனுசு மகரம் கும்பத்துல இருந்தாலும் சுக்கிரன் ஒண்ணு நாலு ஏழு பத்து குடையவனாக வந்து சனியோடைய நட்சத்திரமாகிய பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உட்கார்ந்தாச்சுன்னா அங்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக பாதகங்கள் பாதகம் தன்மைகள் வந்து கண்டிப்பாக வந்துரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எந்த ஒரு ஜாதகத்திலுமே சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்காரக்கூடாது, சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்காரக்கூடாது, சதய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தாச்சு உட்கார்ந்தாச்சு அப்படின்னு வைங்க, வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக பெரிய போராட்டங்களும் தன்மைகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா தலை தூக்கி விடும், உறுதியா தலை தூக்கி விடும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் நுணுக்கமாக வந்து என்ன சொன்னா இருபத்தி நூத்தி எட்டு பாதம் நூத்தி எட்டு பாதங்கள் இருக்கிறது. அந்த நூத்தி எட்டு பாதங்களில் வந்து கிரகங்கள் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு நுணுக்கமான தன்மையை வந்து ஜோதிடர்கள் தெரிந்து வைத்திருக்கணும். மேலாட்டமா பார்த்துட்டு அப்படி சொல்லிடலாம் அப்படி அதெல்லாம் வந்து ஜோதிடம் வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் நீசமாக கூடாது. சுக்கிரன் நீசமானா என்ன செய்யணும்? சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த புதன் வந்து வலிமையா இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து இவங்க எங்க உட்கார்ந்துருக்க போறானுங்க? சூரியனுக்கு பின்னாடியே வந்து என்ன சொன்னா சுத்திக்கிட்டு இருக்கிற ஆளுக்கு தான் சுக்கிரனும் புதன் என்ன சுக்கிரனும் புதனும் சூரியனுக்கு பின்னாடி தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து பின்னாடிதான் போய்கிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த மாதிரி வந்து சுக்கிரன் நீசமாக கூடாது, சுக்கிரன் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது, சுக்கிரன் ஒண்ணு நாலு ஏழு பத்தாக வந்து என்ன சொன்னான்னா சனியோடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது, சுக்கிரன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. இத்தனையெல்லாம் இப்படி எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடத்தை பார்த்து எப்படி சார் நாங்க வந்து வாழ்க்கையை நடத்துறோம், அது உன்னுடைய கர்மா, உறுதியா கர்மா தான். ராகுகேதுகளுடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தால் வந்து என்ன சொன்னான உங்களுடைய மனசாட்சிக்கு வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பது வந்து உண்மையாகவே உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே உங்களுடைய மனசாட்சி தான் இது. யாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஜோதிடம் சொல்பவர்கள் புள்ள இறைவன் கிடையாது. ஜோதிடம் கேட்கின்ற அத்தனை பேருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏகபத்தினி விரதம் கிடையாது. அப்படியே அப்படியே மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. என்னய்யா இப்படின்னா இல்ல சார் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு இடத்துல சொல்றோம் வந்து என்ன சொல்றான்னா, அதாவது வந்து வாழ்க்கையில வந்து என்ன சொல்றான்னா விதை எங்கேயோ ஒரு இடத்துல போடப்பட்டிருக்கும். அப்பந்தான் ஆம்பளை பிள்ளைக்கு வந்து அத்தாரிட்டி, அம்மா தான் பொம்பளை பிள்ளைக்கு அத்தாரிட்டி. ஒரு பையனுக்கு வந்து என்ன சொல்றான்னா ரெண்டு கல்யாணம், மொத கல்யாணம் முடிஞ்சது. மொத கல்யாணத்துல வந்து என்ன சொன்னா ஒரு இடத்துல போய் வந்து உள்ள போய் மாட்டிக்கிட்டான், அதை சரி பண்ணி விட்டோம். சரி அதை சரி பண்ணி விட்டு என்ன சொன்னான்னா ஓகே தப்பிச்சுக்கோ அப்படின்னு விட்டாச்சு. அடுத்தது என்ன சொன்னான்னா இன்னொரு கல்யாணத்துல போய் மாட்டினா அந்த பிள்ளை வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை ஆகி போச்சு, அதையும் டைவர்ஸ் பண்ணி விட்டான். மூணாவது ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சா அவனுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா சுக்கிரன் சரியில்லை. அந்த சுக்கிரன் சரியில்லாதனால என்ன சொன்னான்னா கல்யாணம் முடிச்சு வந்து அதுக்கடுத்து ஒரு பிள்ளையும் பெற்ற பிறகு அவன் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா, சுக்கிரன் சரியில்லாத இடத்தில் உட்கார்ந்தால் நீங்கள் வந்து குருட்டு பூனை, குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்ச மாதிரி என்ன சொல்றான்னா, நாம செய்கின்ற ஒரு தவறு புல்லாவே தெரியாது என்று நினைத்து வந்து என்ன சொல்றான்னா, யதார்த்தமாக செல்போன்ல வந்து என்ன சொல்றான்னா ரெக்கார்டு பண்ணிக்கிடுறது, அதுல அந்த நம்பரெல்லாம் பதிஞ்சு வச்சுக்கிடுறது. எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கை கெட வேண்டும் என்று சொன்னால் சனியாலும் சுக்கிரனாலும் தான் வாழ்க்கை கெடும். எப்படி கெடும்? சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து சில நேரங்கள்ல உங்களை பேராசையை தூண்டி விட்டுருவான். ஏன்னா சனிக்கு வந்து பேராசை குணம் உண்டு. சுக்கிரனுக்கு என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கையில் வந்து நாம வந்து என்ன சொன்னோம்னா நமக்கு என்று எழுதப்பட்டுள்ள ஒரு விதி என்று சொல்லக்கூடிய உனக்கு இவ்வளவுதான் பெர்சன்டேஜ் அப்படின்னா அந்த பெர்சன்டேஜுக்குள்ள நின்னுக்கிடணும். காலை அகலமாக விரித்து வந்து என்ன சொன்னா ஒரு செயல் நீங்கள் செய்து செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா சுக்கிரன் கெடுத்து போடுவான். அதனால ஜோதிட சாஸ்திரத்துல சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு அற்புதமானது. கடவுள் நமக்கு சரியான ஒரு இடத்துல உட்கார வைக்கணும். அப்படி உட்கார வைக்கவில்லை என்று உட்காரவில்லை என்று சொன்னால் ஏன் திருமண வாழ்க்கை கெடுகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது இதுதான் காரணம். எப்பயுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிடுங்க. இப்ப ஒரு சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, திரு சித்திரை, திருவோணம், இவர்கள் பூரா வந்து ஆரம்ப காலத்தில் வந்து என்ன பொசிஷன்ல இருப்பாங்கன்னா இல்லற வாழ்க்கையில் வந்து ரொம்ப அந்யோன்யமாக ரொம்ப வந்து கூட இன்க்ளூடிங்கா இருப்பாங்க. காலம் போக போக எந்த வாழ்க்கையில் வந்து இவர்கள் நல்ல அந்யோன்யமாக இருந்தார்களோ அதை விட பல மடங்கு வெறுத்து ஒண்ணுமில்லாம போயிடுவாங்க. இவங்க ஒண்ணுமில்லாம போ போக வைக்கிறதுக்கு அதாவது என்ன சொன்னான்னா, எந்த இடத்துலயுமே வந்து என்ன சொன்னான்னா, இப்போ வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா யூபிஎஸ்சி வச்சிருப்போம். அந்த பேட்டரிக்கு வந்து அப்பப்ப தண்ணி வந்து சமநிலைப்படுத்தி வச்சிட்டு இருந்தா தான் அது வந்து நல்லாவே கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இந்த திருவாதிரை, சித்திரை, ஆஹ் திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னா தன்னுடைய ஒரு ஆர்வம் தன்மைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து முடிந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவர்களுக்கு என்ன சொன்ன சப்புன்னு எல்லாம் வத்தி போயிரும். நல்லா பரிச்சித்து பாருங்க, வத்தி போயிரும். வத்தி போன பிறகு என்ன சொல்றான்னா, யார் எப்படி போனா எனக்கு என்ன, நான் எப்படி இருந்தாலும் எனக்கு, எப்படி இருந்தா எனக்கு என்னன்னா, எதை வந்து என்ன சொன்ன இன்புட் கொடுக்கணுமோ கொடுக்கணும். ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் கொடுக்கணும். இவன் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அந்த காரணத்தை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா பிரச்சனைக்கு காரணமானது திருவாதிரை திருவாதிரை ஆஹ் சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தால் பெண்ணை வந்து சரியாக பராமரிக்க தெரியாது. இதே பெண்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தார்கள் என்று சொன்னால் ஆண்களை சரியாக பராமரிக்க தெரியாது. இதானே இவனுடைய கர்மம் என்ன? அதற்கு என்ன சொல்றான்னா, அந்த எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த மகரந்தத்தை வந்து இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா ஆஹ் இது பண்ணிக்கிறதே கிடையாது. நம்மளுடைய நமக்குன்னு ஒரு கர்மா இருக்கிறது. அந்த கர்மாவுக்கு உண்டான கோவில்களையோ அல்லது அதற்குண்டான வழிபாடு முறைகளையோ முறையாக பண்ணிட்டு வரணும். இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? இவர்களுக்கு தான் அதை அதுல மட்டும்தான் போர் அடிக்கும், மற்றதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அப்ப வாழ்க்கை கெடுவதற்கு காரணம் என்ன சொல்றான்னா, இந்த சுக்கிரனை மட்டும் எல்லா மனிதர்களுமே சரி பண்ண தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், ஆமா சுக்கிரனை சரி பண்ண தெரியணும். வாழ்க்கையில் கடைசி வரை இணை பிரியாத தம்பதிகளாக இருக்கக்கூடிய இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால், முப்பது வருஷம் வாழ்ந்த பேலன்ஸ் இருக்கிற ஒரு முப்பது முப்பது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் முப்பது வருஷம் வாழ்ந்தாச்சுன்னா பிறகு ஐம்பது கல்யாண நாளைக்கு பிறகு வந்து எவனுக்குமே வாழ்க்கை வந்து வெறுத்து போயிடும். அப்ப அந்த வாழ்க்கை வெறுத்து போயிடும். அந்த வெறுத்து போகாமல் இருப்பதற்கு இந்த சுக்கிரன் ஜாதகத்தில் சிறப்பில்லை என்று சொன்னால் விரக்தி, பிரச்சனை தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு என்ன செய்யணும்? சுக்கிரன் ஜாதகத்தில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, சுக்கிரன் வந்து என்ன சொன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் இருக்கக்கூடாது, தனுசுல இருக்கக்கூடாது, மகரத்தில் இருக்கக்கூடாது, கும்பத்தில் இருக்கக்கூடாது, சுக்கிரன் நீசமாகக்கூடாது. இத்தனையும் சொல்லிட்டீங்க ஐயா, நாங்கள் வந்து என்ன செய் நாங்க வந்து என்ன சொன்னோம், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் எல்லாருமே வெளியே சொல்லாமல் இருப்பா. ஒரு இருபத்தி ஒன்பது ஒரு இருபத்தி ஒன்பது வயது பெண் இருபத்தொன்பது வயது பெண் என்ன சொல்றான்னா வந்து ஒன்பது வருடம் ஆகிறது கல்யாணம் ஆகி, அந்த ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் சரியில்லாத காரணத்தினால் கணவனோடு இல்லற வாழ்க்கை நடத்தவே இல்லை. எப்படி இருக்கும்? அப்ப தவறு தவறு வருமா வராதா? தவறு வரும் இல்லையா? அப்ப தவறு தவறு எங்கன்னு சொன்னா, எப்பயுமே பாத்திரத்தை தேய்ச்சி வைக்கலன்னு வைங்க, அது மங்கி போயிடும். அப்ப இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்ப என்ன சொல்றான்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, ஆண்கள்னா வலது வலது கை சுண்டு விரல்ல வந்து வெள்ளி மோதிரம் போடுங்க, பெண்கள்னா இடது கை சுண்டு விரல்ல வந்து வெள்ளி மோதிரம் நல்லா வந்து என்ன சொன்னா ஆறு கிராமுக்கு மேல போடுங்க. ஆறு கிராமுக்கு மேலே போட்டு வந்து என்ன சொல்றான்னா, சுக்கிரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா, எப்பயுமே இந்த செண்டு பாட்டில் இருக்கு இல்லையா, அது வாங்கி தானம் பண்ணணும்.
ஏன்னா யாரோ வந்து என்ன சொன்னா, என்னதான் இருந்தாலும் மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஒரு சென்ட் பாட்டில் யாரோ வந்து ஒருத்தர் கொடுத்தாங்க, இல்லைன்னா ஒரு கோவில்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து, இல்லைன்னா எங்கேயாவது மகாலட்சுமி இருக்கிற மகாலட்சுமிகளை வந்து மெரு பெரும்பாலான கோவில்களில் வந்து மகாலட்சுமி இல்லை, எங்கேயோ ஒரு சில இடத்துல ரோரா இருக்கு, அது என்னமோ வந்து என்ன சொல்ல வைக்கல, முக்கியமான தெய்வத்தை மட்டும் வச்சுட்டாங்க. அப்ப நம்ம என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு ஆடைகளை தானம், ஒரு ஃபேன் செட் எடுத்து கொடுக்கலாம், ஒரு சேலை எடுத்து கொடுக்கலாம், இது தோஷத்தை போக்கக்கூடியது. அதற்கடுத்து சென்ட் பாட்டில் இருக்கு இல்லையா, இதை தானம் பண்ணுங்க. நீங்கள் சென்ட் பாட்டிலை தானம் பண்ணி வந்து என்ன சொன்னா, கணவன் மனைவி வந்து உறவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், நம்ம எவ்வளவுதான் இல்லற வாழ்க்கையில் வந்து சுகபோகமாக இருந்தாலும் தவறு என்று சொல்லக்கூடிய ஒன்று நிலைமை மனித வாழ்க்கையில் இந்த சுக்கிரனால் தான் வந்து வரும், வேற எதுலாச்சும் வராது. அப்ப என்ன சொல்லணும், பள்ளி அறை பூஜைக்கு பெண் தன்னுடைய இடதுகை முழங்கைக்கு ஒரு முழம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பள்ளியறை பூஜைக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடு வாங்கி கொடுத்து செண்டு பாட்டில் வாங்கி, அது மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து செண்டு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி சுக்கிரனுடைய தோஷங்களில் வந்து இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அடிக்கடி ஸ்ரீரங்கம் போய் வாருங்கள். வீட்டுல வந்து வாரத்துல ஒரு ரெண்டு தடவைனாலும் என்ன சொன்னா மூணு தடவைனாலும் புளியோதரை நல்லா நீட்டா பண்ணுங்க. புளியோதரை வந்து என்ன சொன்னா மனிதன் வந்து ஒரு வீட்டில் வந்து புளிதோ புளியோதரை பரிமாறப்பட பரிமாறப்படுகிறது. புளியோதரை தயிர் சாதம், புளியோதரை தயிர் சாதம், புளியோதரை தயிர் சாதம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து என்ன சொல்லலாம்னா அதற்கு சரியான மெனுக்கள் வந்து என்ன சொல்லலாம்னா எப்ப புளியோதரை கிண்டுனீங்கனாலும் ஆஹ் இது வந்து என்ன சொல்றேன்னா தயிர் சாதம் கிண்டுனீங்கனாலும் நல்லா பண்ணுங்க. பண்ணிட்டு அதற்கு தொட்டுக்கிட்ட என்ன செய்யணும், வாழைக்காய் இருக்கு இல்லையா, வாழைக்காய், இந்த வாழைக்காயை நல்லா பீஸ் பீஸாக நறு நறுக்கி நல்லா வறுத்து மிளகா பொடி போட்டு வந்து அதற்கு மெனுவா வைங்க. என்ன நடக்கும்? சூப்பரான இல்லற வாழ்க்கையில் இருக்கிற தோஷத்தை போக்கக்கூடியது. நீங்க வாழைக்காயை வந்து சாதாரணமா நினைச்சுக்கிடாதீங்க. வாழைக்காயில் வந்து ஒரு சக்தி இருக்கிறது, வாழைக்காயில் ஒரு சக்தி இருக்கிறது. அப்ப அந்த வாழைக்காயை வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வீட்டுல இருக்கிற குடும்ப உறவுகளில் இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் இருக்கிற இல்லற வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை தீர்ப்பதற்கு அடிக்கடி புளியோதரை தயிர் சாதம் பிளஸ் வாழைக்காயை வந்து பீஸ் பீஸாக நறுக்கி வறுத்து அதற்கு மிளகா பொடி போட்டு வந்து நல்லா நீட்டாக உட்காந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஸ்ரீரங்கம் அடிக்கடி சென்று வாருங்கள். சுக்கிரனுடைய பிரச்சனை சுக்கிரனுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டால் சனி ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொன்னா மண்டி ஓட்டு உட்காந்துருவார்.
மண்டி போட்டு உட்காந்துருவாரு. அதை விடுத்து வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து நிறைய விஷயங்கள் என்ன சுக்கிரனை பத்தி பேசலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல வீடியோ வந்து இருபது நிமிஷத்துக்குள்ள போட்டா தான் கொஞ்சம் பார்ப்பீங்க. இல்லைன்னா ரொம்ப பேசணும்னா வந்து என்ன சார் அடுத்து இன்னொரு அதுக்கடுத்து என்ன சொன்ன அப்டேட் பண்ணுவோம். அதனால என்ன சார் எல்லாரும் இதை பயன்படுத்துங்கள். இதற்கு தீர்வு இதுதான். கண்டிப்பாக அந்த வெள்ளி மோதிரங்கள் போடுவதனால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். வெள்ளி காயின்ஸை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. வெள்ளி காயின்ஸை வந்து என்ன சார் படுக்க போகும்போது தண்ணியில வந்து என்ன சொன்னா வந்து ஒரு டம்ளர் தண்ணியில வெள்ளி காயின்ஸை போட்டுட்டு மறுநாள் காலையில தண்ணி விடுங்க. சுக்கிரனுடைய தோஷம் போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.